ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டாக Netflixல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு மூவி எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா, A Deadly American Marriage 2025ல தமிழ் டப்ல Netflixல ரிலீஸ் ஆயிருக்க ஒரு டாக்குமெண்ட்ரி த்ரில்லர் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாமனார் ஃபோன் பண்ணி என் மருமகன் குடிச்சிட்டு என் பிள்ளைய அடிச்சு கொடுமைப்படுத்தி ராவடி பண்ணும்போது நான் பேஸ்பால் பேட் எடுத்து அவனை மண்டையிலே அடிச்சு முடிச்சுட்டேங்கன்னு சொல்ல, போலீஸ் அங்க வந்து பார்க்க நம்ம கதையோட ஹீரோ ரத்த வெள்ளத்துல மிதந்து கிடக்க, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, அங்க என்ன நடந்துச்சு, யார் என்ன பண்ணாங்கிறத போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்ற டாக்குமெண்ட்ரி டிராமாவை இன்ட்ரெஸ்டிங்கா போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. தமிழ் டப்டு வேர்ஷன்ஸோட நீட்டா இருக்கு. பெர்ஃபார்மன்ஸை தாண்டி அந்த ப்ராப்பரா எக்ஸிகியூஷன்ல அந்த ஸ்டாண்டர்டை செட் பண்ணி ஜஸ்டிஃபையிங்கான ஜஸ்டிஸ் மூலியமா என்ன ஒரு த்ரில் மூமெண்ட்டை கிரியேட் பண்றாங்க, சஸ்பென்ஸ் ஃபேக்டரை ஹோல்டு பண்றாங்க, அங்க என்ன சம்பவம் நடந்துச்சு, அதுவுமே செகண்ட் ஒய்ஃப்னா அப்போ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் எப்படி இறந்தாங்க, அவங்க பசங்க கூட ஹீரோக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் என்னங்கிற அந்த கிரே ஷேடட் கேரக்டரை எப்படி அழகா எக்ஸ்போஸ் பண்றாங்கிறதும் நீட்டா இருந்துச்சு. டெக்னிக்கலா ஒரு நல்ல டாக்குமெண்ட்ரி ட்ராமா தான். டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு ஆவரேஜான சிம்பிளான டோன்ல தான் இருந்துச்சு. இதை விட பெட்டராகவும் பெஸ்ட்டான டோன்ல நிறைய டாக்குமெண்ட்ரி ட்ராமா Netflixல தமிழ் டப்டு வேர்ஷன்ஸோட எப்படி இருக்கு. தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா, நோனாஸ் 2025ல தமிழ் டப்ல Netflixல ரிலீஸ் ஆன ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஊர்ல இருக்கக்கூடிய பாட்டிங்களை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து எப்படி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சாரு, அதுக்கு நடுவில் ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம், ட்ராஜடி, ட்ராமா என்னங்கிறத இன்ட்ரெஸ்டிங்காகவும் அழகாகவும் ஃபீல் குட் ஃபேமிலி ட்ராமா ஸ்டைலில் அவர் லைஃப்ல எல்லாத்தையுமே இழந்ததுக்கு அப்புறம் இருக்கவங்களை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்காரு, அவரோட பாட்டியோட உணவுகள்ல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸையும் டேஸ்டையும் மக்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறதையுமே நீட்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிருப்பாங்க. தமிழ் டப்டு வெர்ஷன் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு feel good family drama movie ஸ்டைல தான் போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலா நீட்டா கிளாசிக்கான ஒரு மூவி, ப்ரிடிக்டபிளா சிம்பிளா தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷனல் ட்ராமாவோட நீட்டா இருந்ததுனால ஒன் டைம் வாட்சபிளான ஒரு ஆவரேஜ் மூவினு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மூவியோட மேஜரான ஹைலைட்டே அந்த வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ், அதை எப்படிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பேஸ்ட்ரி ஷாப்போட ஹிஸ்டரிஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத ரீவைண்ட் பண்ணி பார்த்த ஃபீலை அழகா கண்ணு முன்னாடி காமிச்சிருந்தது. ஒரு நல்ல வைபை கிரியேட் பண்ணிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. படத்துல ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோவை எந்த விதத்துல அஃபெக்ட் பண்ணலங்கிறதுனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ரெண்டு Netflixல இருக்கக்கூடிய தமிழ் டப்டு ஹாலிவுட் மூவிஸ் தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you.